என்னோட இன்ஸ்டாகிராம் ஃபீடை எடுத்து பார்த்தாலே தெரியும், எல்லாமே பேக்கிங் ஐட்டமாக தான் இப்போல்லாம் வருது. அப்படி வந்ததுல எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த butter cake தான். பயங்கர வைரலாக போயிட்டு இருந்துச்சு. இதை ஒரு வீடியோ பார்த்ததுலேருந்து இதே மாதிரி வீடியோவாக வந்துட்டு இருந்துச்சு. சரி, கோட் வேர்ட் அக்செப்டட், இந்த கேக்கை பண்ணணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ரெடி ஆகிட்டேன். நிறைய பேர் எக்லெஸ் தான் ட்ரை பண்ணி போட்டிருந்தாங்க. ஏன் நம்ம எக் வச்சு ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு தான் ட்ரை பண்ணியிருந்தேன். மெஷர்மெண்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன், தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்க. cake பண்ணுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க விஷயம் என்னன்னா, butter எப்பவுமே எடுத்து ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே வெளியில வச்சிடணும். நாங்கள் இருக்கிறது ஓசூரா, நான் டூ ஹவர்ஸ் வச்சா கூட அது மெல்ட் ஆக மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? அதனால பீட்டரில் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதில் one forty grams powder sugar போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டு ரெண்டு முட்டையும் போட்டு பீட் பண்ணிக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் teaspoon baking soda, hundred grams மைதா போட்டுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கணும். இல்லை ஹைலைட்டே சாக்கோ சிப்ஸும் அந்த டார்க் சாக்லேட்டும் தான். அது மிக்ஸ் பண்ணிட்டு மேலேயும் கொஞ்சம் தூவி விட்டுட்டேன். டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் forty to forty five minutes bake பண்ணால் போதும். நம்மளோட சூப்பர் சாஃப்டான butter cake ரெடி. ட்ரை பண்ணி பாருங்க.